எனக்கு இந்த முருகரை பற்றி சொல்கிறதுக்கோ என்னுடைய அஸ்ட்ராலஜியை பற்றி சொல்கிறதுக்கோ எனக்கு நிறைய ஆசைகள். இப்போது நான் விரதத்தில் இருந்துகிட்ருக்கேன். எனக்கு மீடியா பின்பலம் எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு இன்றைக்கி பேசுறதுக்கு வாங்க பேசுங்கன்னு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அப்போ அந்த இடத்துல முருகர் இருக்காருல்ல. தைப்பூசம் வந்து தை மாதமும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் தைப்பூச திருநாள். முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல எங்கள் வீட்டுக்கு வந்தது முதல்ல வேல் தான். வேல் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. இன்றைக்கி என் வீட்டில் ஒரு நாலடி உயரத்துக்கு நான் முருகர் ஃபோட்டோ ஹாலில் வச்சுருக்கேன். என்னுடைய பெட்ரூம்லேயும் முருகர் ஃபோட்டோ இருக்கும், கிச்சனில் இருக்கும், ஹாலில் இருக்கும். என்னை சுற்றி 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 அவரோட ஃபோட்டோயை தான் வச்சுருப்பேன். ஆனால் நான் நல்லாவே இருக்கேன். தைப்பூசத்துக்கு நீங்கள் வேண்டியதை வேண்டியபடி நம்ம முருகர் நமக்கு கொடுப்பார். நூறு இல்லை ஆயிரம் சதவீதம் அடித்து சொல்கிற இந்த வருடம் நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள், அடுத்த வருஷம் அது கண்டிப்பாக நடக்கும். என்னைக்கு நான் முருகரோட காலை பிடிச்சேனோ எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்கள் தான் நல்ல நாளோ கெட்ட நாளோ எல் எந்த வந்து நீங்களே பார்த்துக்கோங்க.
பக்தி கேஃபே நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் தமிழ் கடவுளான முருகன் அவரோட தைப்பூச திருவிழாவோட சிறப்புகள் என்ன, அந்த திருவிழாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு, இதெல்லாத்தையும் நாம் முருக பக்தரும் அஸ்ட்ராலஜருமான கஜலட்சுமி மேடம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து ஒரு அஸ்ட்ராலஜர், பட் அதுக்கு முன்னாடி முருக பக்தர்னு தான் நீங்கள் உங்கள் பேர்லேயே போட்டுக்கிறீங்க. ஸோ அந்தளவுக்கு முருகன் மீதான பக்தி உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள் மேம்.
ஓம் முருகா சரவணபவா. இந்த மந்திரம் தான் என்னை இவ்வளோ தூரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இழந்த ஒரு பொண்ணு, வளர்ந்த காலத்துலேயுமே எந்த ஒரு துணையும் இல்லாமல், எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டு, எந்த ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாமல் ஒரு லேடிஸ் வந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக எனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து என்னை கை கை பிடிச்சி வழி நடத்தி கொண்டு போகிறாரு. எங்கள் வீட்டில் மொத்தமே வந்து ஒரு மூணு பேர் இருக்கோம். அதில் நான், என் பொண்ணு, முருகன். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இது வந்து நம்ம சொல்கிறத விட உணர்றது தான் ரொம்பவே முக்கியம். முருகர் மேலே பக்தியை விட அவர் தான் இருக்கார். கண்ணீர் மழுக அவருடைய பாதத்தை பிடிச்சி, உன்னை விட்டால் வேறு கதியே கிடையாது எனக்கு, இந்த அனாதைக்கு நீங்கள் தான் துணை அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டும் போது எப்பேற்பட்ட ஒரு செயலுமே நடத்தி கொடுக்குற சக்தி வந்து அவருக்கு இருக்குது. இதை வந்து நான் உணர்ந்திருக்கேன்.
உங்கள் லைஃப்பில் அப்படி ஒரு இன்சிடெண்ட் ஒன்று இருக்கும்ல, ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணிக்க முடியுமா?
என்னோட பதிமூணு வயசில் அம்மா இறந்துட்டாங்க. என்னோட பதினாறு வயசில் அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறம் சொந்த பந்தம் இருந்தும், பெரிய சொந்த பந்தம் இருந்தும் யாரும் பெருசாக ஆதரிக்கல. ஏதோ ஒரு தட்டு தடுமாறி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்தாச்சு. கல்யாணம்னு ஒரு வாழ்க்கையும் போயாச்சு, அதுவும் பெருசாக கை கொடுக்கல. எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க மட்டும்தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டுருக்கப்போ ஏதோ ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நம்ம வந்து நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டு அதுதான் வாழ்க்கை. ஏன்னா ஜீவம் சாப்பிடணும், அதுக்காக ஒரு வாழ்க்கை ஓட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கப்போ ஒரு ஸ்டேஜ் வந்து ஒரு கோவிலுக்கு போயிறப்போ ஒரு சொற்பொழிவும் நான் கேட்டேன். இப்போ தேசிய மங்கை கரசி அம்மா இருக்காங்க, அவங்களோட சொற்பொழிவு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த சஷ்டி விரதம் இருங்க, சஷ்டி விரதம் இருக்கிறப்போ அதனுடைய பலன் என்ன தெரியும் அப்படின்னு. இப்போது அந்த வருஷம் நான் சஷ்டி விரதம் இருந்தேன், ரெண்டாயிரத்தி பதினேழு. அந்த சஷ்டி விரதம் இருந்ததுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையே அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. அந்த ஆறு நாளும் நான் எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு ஏழாவது நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் முருகருக்கு படையல் போட்டு விரதம் இருந்தேன். அந்த ஆறு நாளும் காலையிலையும் சாயந்தரமும் காலையிலையும் சாயந்தரமும் முருகர்கிட்ட அவருடைய பாதத்தை பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஒரு வழி காமிங்க, நான் அனாதையாக நிற்கிறேன், எனக்கு எந்த ஒரு யாருமே சுற்றி யாருமே இல்லை, எனக்கு எந்த ஜீவனும் இல்லை, நீங்கள் கொடுத்த பாதையை நோக்கி தான் போகிறேன், ஆனால் எனக்கு எதுக்கும் ஒரு வழி இல்லை, எனக்கு நீங்கள் ஒரு வழி காமிச்சே ஆகணும், உன்னை விட்ட வேறு கதியே இல்லைன்னு கண்ணீர் மடுங்க கேட்டு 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 அந்த ஆறு நாள். இது வந்து நவம்பர் மாதம், நமக்கு சஷ்டி விரதம் எப்போ வரும்னு தெரியும், நவம்பர் மாதம் தீபாவளி முடிஞ்சு வரும். பிப்ரவரியில் எனக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, நான் தேடுதல் தான், என்னோட தேடுதல் தான் இருந்தாலும் அதனுடைய ப்ரமோஷன்ஸ் போய் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்வாதாரமே வேறு மாதிரி போயிடுச்சு.
தீவிர பக்தியில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நடக்கலாம். இப்போது முருகனை நீங்கள் உணர்ந்த தருணம்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு அருகாமையிலே உணர்ந்த தருணம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது?
இப்போ நான் இப்போ வரைக்குமே கூட எனக்கு கஷ்டம் இருக்குது, கஷ்டம் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஊழ்வியில் கர்மாவோட தான் வந்திருக்கோம். கர்மா வந்து ஒரு லட்சம் நம்ம மூட்டை மூட்டையாக நம்ம முதுகில் சுமந்துட்டு வந்திருக்க கர்மாவை ஒரே நாள் முருகர் பார்த்ததும் தீரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அந்த கர்மா ஒரு லட்சம் கர்மா இருக்குது அப்படின்னா அதை ஒரு பத்தாயிரமாக பத்தாயிரமாக குறைக்கக்கூடிய தன்மை முருகருக்கு இருக்குது. அந்த பத்தாயிரத்தை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். நம்மளுடைய நல் கர்மா வர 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 உள்வில கர்மா போகும். ஸோ நம்மளுடைய புண்ணிய சக்தியை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேர்க்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய கர்மா கழியும். ஸோ அதனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, இந்த வருடம் நான் வந்து விரதம் இருந்தேன் எனக்கு நடக்கலை, போன வருடம் இருந்தேன் நடக்கலை, அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய புண்ணிய சக்திக்கு ஏற்பா போல் கண்டிப்பாக நடக்கும். நம்ம முருகரை அதாவது கண்ணீர் மழுக அவருடைய பாதம், உன்னை விட்டால் எனக்கு வேற கெதி கிடையாது, நீ தான் நீ தான் செய்யணும், நீங்கள் செய்கிற வரைக்கும் உங்கள் பாதத்திலேயே தான் நான் இருப்பேன், எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்காதீங்க. அவரை பட நம்மளை படைச்ச அவருக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு. அவர் மேலே நான் முழு நம்பிக்கை வச்சு செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்போவுமே எடுத்துக்குவோம் சார். நான் கந் கந்தசஷ்டி விரதம் என்னோடய ஏழு வருடம் முடிஞ்சிடுச்சு. ஏழு வருடம் ஆறு நாள் உண்ணாவிரதம், அதாவது தண்ணி மட்டுமே குடித்து மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்திருக்கேன். இன் போன வருடத்துலேருந்து தைப்பூச விரதம் இருக்கேன். போன வருடம் தைப்பூச, அதுக்கு முன்னாடி வரைக்கும் தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் தான் நான் விரதம் இருப்பேன். ஆனால் போன வருடத்துலேருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதமே இருக்கேன். இந்த வருடமும் அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் விரதம். எனக்கு இந்த முருகரை பற்றி சொல்கிறதுக்கோ என்னுடைய அஸ்ட்ராலஜியை பற்றி சொல்கிறதுக்கோ எனக்கு நிறைய ஆசைகள். இப்போது நான் விரதத்தில் இருந்துகிட்ருக்கேன். எனக்கு மீடியா பின்பலம் எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு நீங்கள் வாங்க பேசுங்கன்னு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அப்போ அந்த இடத்துல முருகர் இருக்காருல்ல, உனக்கு நான் இருக்கேன்னுட்டு காமிக்கிறார். அதே மாதிரி எனக்கு நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் யார் மூலியமாவது எனக்கு கண்டிப்பாக உணர்த்துவார்.
நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி.
சஷ்டி விரதத்துலேருந்து தைப்பூசத்துக்கு விரதம் வந்தாச்சு. ஸோ தைப்பூசத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். முருகரோட வழிபாட்டில் தைப்பூசத்துக்கான முக்கியமான இடம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
தைப்பூசம் விரதம் வந்து சிவபெருமானுக்கும் இருக்குது, முருகருக்கும் இருக்குது. தைப்பூசம் உருவான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனும் பார்வதியும் ஒன்றா இணைந்த நாள், அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தைப்பூசம் அன்னைக்கு தான் இணைஞ்சாங்க. ஸோ அவங்க இணைஞ்சி நமக்கு முரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகர் வந்து சிவனோடைய நெற்றிக்கண்லேருந்து உதித்தவர், ஆறு ஒளியாக வந்து அதுலேருந்து உருவானவர் தான் முருகர். அதே மாதிரி பார்வதி தேவியோட முழு சக்தியும் இணைச்சி முருகருக்கு வேலா கொடுத்த நாளும் தைப்பூச நாள் தான். சிவனும் பார்வதியும் இணைந்த நாளும் தைப்பூச திருநாள். முருகருக்கு பார்வதி அம்மா வேல் கொடுத்த நாளும் தைப்பூச திருநாள் தான். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் முதல் முதல்ல உருவான பஞ்சபூதம் சொல்கிறோம் நம்ம. பஞ்சபூதத்தில் முதல் முதல் உருவானதும் நீர் தான். நீர் உள்ள ராசி கடக ராசி. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிப்பார். கடக ராசியில் சந்திர பகவான் இருப்பாங்க. அவங்க நேர் கோட்டில் சந் பார்க்கும்போது அதுக்கு அந்த நாள் தான் நம்ம தைப்பூச நாள்னு சொல்கிறோம். தைப்பூசம் வந்து தை மாதமும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் தைப்பூச திருநாள். எப்பயுமே நமக்கு இணைந்து தான் வரும். ஆனால் இந்த வருடம் பௌர்ணமி திதி நமக்கு கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிக்குது. பிப்ரவரி பத்தாம் தேதி ஏழு பதிமூணுக்கே நமக்கு பூச நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நமக்கு தைப்பூச நட்சத்திரம் முழுமையாக இருக்குது. சூரியன் உதித்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நம்ம வந்து பூஜிக்கணும். ஸோ அன்னைக்கு சூரியன் உதயத்துக்கு அப்புறம் இருக்குது. ஏழு முப்பத்தி ஒன்று வரைக்கும் நமக்கு தைப்பூச நட்சத்திரம் இருக்குது. ஆனால் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி தேதி ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்கு தான் நமக்கு ஆரம்பிக்குது. ஸோ விரதம் இருக்கிறவங்க சாயந்தரம் ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே அவங்களுடைய விரதத்தை முடிச்சுட்டு பூஜை பண்ணுறது ரொம்பவே உத்தமமாக இருக்கும்.
முருகனுக்கு நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. சஷ்டி சொல்கிறோம், பங்குனி உத்திரம் சொல்கிறோம், இப்போ நமக்கு தைப்பூசம் சொல்கிறோம். இதில் பூசத்துக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள்.
பூச நட்சத்திரம் சனி பகவானோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் உச்சம். எந்த ஒரு கர்ம வினை தீரணும்னா நமக்கு குருவோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது. கர்ம நம்மளுடைய குரு பார்வை நம்ம மேலே பட்டு நம்மளுடைய கர்ம வினை எல்லாமே தீரக்கூடியது தான் இது. ஏன் நம்ம இதை முருகருடைய வரலாறோடு நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னும் போது, பார்வதி தேவி கிட்ட வேல் வாங்கி, அதாவது சூரபத்மனை அழித்து தேவர்களை மீட்டார் முருகர். அதே மாதிரி நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய சூரன் எல்லாரோட மனசுலையும் இருக்காங்க. நம்மளுடைய கோபம், துரோகம், பொறாமை எல்லாமே அதை அழிக்கக்கூடிய தன்மை இந்த தைப்பூச விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முருகர் நமக்கு அருள்வார். முருகர் வள்ளி அம்மையை கல்யாணம் பண்ண நாளும் இந்த தைப்பூச திருநாள். நமக்கு வந்து முருகரை வணங்கும் போது நமக்கு மூணு விஷயம் கிடைக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞான சக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி. நமக்கு கிரியாசக்தி ஞானசக்தி எல்லாருக்குமே வேணும். ஞானம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எல்லா விஷயத்தையுமே உணர்தல் இருக்கும். கிரியாசக்தி வந்து நம்ம பூஜை வழியாக விரதம், பூஜை, வேத சாஸ்திரம் சொல்ல பார்த்தீங்கன்னா அது கிரியாசக்தி. இச்சாசக்தி, இச்சையினாலே நமக்கு ஆசை. நம்மளுடைய இந்த தைப்பூசம் விரதம் இருக்கும்போது நம்மளுடைய ஆசைக்காக தான் நம்ம விரதம் இருக்கோம். எனக்கு குழந்தை கொடுங்க, கல்யாணம் கொடுங்க, வேலை கொடுங்க, பசங்க படிப்பு கொடுங்க, வீடு கொடுங்க, வாசல் கொடுங்கன்னு கேட்குறோம். அதெல்லாம் என்ன ஆசை? நம்மளோட இச்சாசக்தி நம்ம நமக்கு இச்சாசக்தி நமக்கு கிடைக்கணும்னா நம்ம இந்த தைப்பூச விரதம் இருக்கும்போது வள்ளியோட அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும், முருகரோட அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். நிறைய பேர் வந்து பால் குடம் எடுப்பாங்க, அலகு குத்துவாங்க, பழனிக்கு நடப்பாதை போவாங்க. நம்ம வந்து நடப்பாதை போகிறவங்களுக்கெல்லாம் மோர் வாங்கி கொடுக்கறது, அவங்க பாதத்தில் தண்ணி ஊற்றி கொடு தண்ணி ஊற்றுறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய கர்ம வினையில் ஒரு பார்ட் வந்து நமக்கு குறையும்.
இப்போது ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒரு ஒரு வகையான சடங்குகள் செய்வாங்க. இப்போ முருகனுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பால் குடம் எடுக்கிறதுன்னு சொன்னீங்க. யூஸ்வலாக காவடி எடுப்பாங்க முருகருக்கே கூட. ஸோ தைப்பூசத்துக்கு என்ன மாதிரியான சடங்குகள்லாம் செய்வாங்க?
சஷ்டி விரதத்துக்கு இருக்கக்கூடிய சடங்கு வேறு, தைப்பூசத்துக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்
யாராவது வீட்டில் வேல் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு அபிஷேகம் உங்கள் கோவிலில் வேலுக்கும் முருகருக்கும் பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். பஞ்சாமிர்தம் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம்.
ம்
இல்லை யாராவது புதுசாக நீங்கள் இனிமேல் தான் வேல் வாங்க போகிறீங்கன்னா இன்றைக்கி வாங்கலாம். ரொம்ப ரொம்ப உகந்த நாள். ஏன்னா பார்வதி தேவி கிட்டேருந்தே முருகர் வந்து வேல் வாங்கினும் போது நம்ம இன்றைக்கி வேல் வாங்கி பூஜிக்கும் போது நமக்கு சகல சௌபாக்கியமும் நமக்கு கிடைக்கும்.
வேல் சொல்கிறீங்க, வேல் வாங்கிலாம், வேல் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீடுகளில் வந்து ஒரு சில முக்கியமான, இப்போ நம்ம சிவலிங்கமே வச்சு வழிபடுறோம், இல்லை சாலகிராமம் வச்சு வழிபடுறோம்னா அதுக்கு நம்ம எவ்வளோ நம்ம வீட்டை வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ வேலுக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி எதுவுமே இல்லை. முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல எங்கள் வீட்டுக்கு வந்தது முதல்ல வேல் தான்.
ம்
வேல் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. இன்றைக்கி என் வீட்டில் ஒரு நாலடி உயரத்துக்கு நான் முருகர் ஃபோட்டோ ஹாலில் வச்சுருக்கேன்.
ம்
என்னுடைய பெட்ரூம்லேயும் முருகர் ஃபோட்டோ இருக்கும், கிச்சனில் இருக்கும், ஹாலில் இருக்கும். என்னை சுற்றி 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 அவரோட ஃபோட்டோயை தான் வச்சுருப்பேன். ஆனால் நான் நல்லாவே இருக்கேன், அது கணக்கு கிடையாது. ஆனால் நம்ம எந்த ஒரு விக்கிரகரமோ இல்லை வேலோ சூலமோ வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட கை அளவு இந்த இவ்வளோ இவ்வளோ இன்ச்சஸ் தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம இப்போ வெளியூர் போவோம், ரெண்டு நாள் மூணு நாள் போவோம், அப்போ அவங்களுக்கு சாப்பாடு வைக்காமல் போயிடும். அந்த மாதிரி இருந்தால் அதுவுமே ஒரு தோஷத்தில் போய் நமக்கு முடியும். ஸோ அதனால் நம்ம இவ்வளோ இன்ச்சஸ் வைக்கும்போது இந்த அடி இந்த நம்ம உள்ளங்கையில் இருக்கக்கூடியதுக்கு நீங்கள் சிலையும் வைக்கலாம். வராகி அம்மன்லாம் வச்சு வழிபடுறாங்க, அப்போ அந்த மாதிரி வைக்கலாம், வேல் வைக்கலாம், சூலம் வைக்கலாம், சாலிகிராமம் அந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ளே இருக்கக்கூடியது வைக்கலாம் நம்ம. அது நமக்கு எந்த தோஷமும் கொடுக்காது.
சரி, நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்க இந்த இந்த பட் குறிப்பிட்டு வந்து கல்யாணம், குழந்தை இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வேண்டிட்டு தான் வந்து வழிபாடே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஸ்பெசிஃபிக்காக தைப்பூச விரதத்துக்குன்னு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது பலன்கள் உண்டா?
எல்லாத்துக்குமே இருக்கலாம்.
ம்
தைப்பூசத்துக்கு நீங்கள் வேண்டியதை வேண்டியபடி நம்ம முருகர் நமக்கு கொடுப்பார்.
ம்
நூறு இல்லை ஆயிரம் சதவீதம் அடித்து சொல்கிறேன், இந்த வருடம் நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள், அடுத்த வருஷம் அது கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த விரதம். சஷ்டியை விட இது அவ்வளோ சக்தி வாய்ந்த விரதம். நம்ம இருக்கக்கூடிய, அதான் சொல்கிறேன், நம்ம வந்து என்ன வேணும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம முருகர்கிட்ட உன்னை தவிர வேறு எனக்கு யாருமே இல்லை, நீ தான் இதை நிறைவேற்றி கொடுக்கணும். இருந்து பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம், நல்ல காரியம் செய்கிறோன்னா அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது செவ்வாய்க்கிழமையோடு வருது. சிலர் கடை ஓப்பன் பண்ணுறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், செவ்வாய்க்கிழமை செய்ய மாட்டாங்க. நீங்கள் திங்கட்கிழமை ஈவினிங்கே ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா திங்கட்கிழமை ஈவினிங் நமக்கு ஏழு பதினஞ்சுலேருந்தே பூச நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. ஸோ நம்ம வந்து ஒரு எட்டு மணி அந்த போல் நம்ம கடை ஓப்பன் பண்ணுறதோ இல்லை ஆஃபீஸ் பண்ணுறதோ ஏதாவது நீங்கள் டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறதோ எல்லாமே நீங்கள் அன்றைக்கி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அன்றைக்கி செய்யக்கூடிய அனைத்து காரியமே நூறு இல்லை சார், ஆயிரம் சதவீதம் வெற்றி தரும்.
இப்போது வேல் வழிபாடு பற்றி சொன்னீங்க. வேல் வழிபாட்டுக்கு நம்ம ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம பண்ணலாம். இப்போ விநாயகருக்கு பெரும்பாலும் வந்து நம்ம விநாயகர் வச்சுருப்போம் வீட்டில், அவருக்கு நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம திரும்ப அதே கேள்வி தான். இப்போ நம்ம சாலகிராமம் வச்சுருக்கோம்னா அதுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அட்லீஸ்ட் மினிமம் துளசி நீர்லையாச்சும் வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. வேல் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கான வழிபாட்டுக்கான முறைகள் என்ன? இப்போ நம்ம அதுக்கு அபிஷேகம் பண்ணணுமா, இல்லை நார்மலாக நம்ம விநாயகர் பூஜை பண்ணுற மாதிரியே பண்ணால் கூட போதுமா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நம்ம டெய்லி விநாயகர் பூஜை பண்ணுற மாதிரியே வேலுக்கும் பண்ணலாம். அது அதீத நமக்கு பலனை கொடுக்கும். முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்க, பிஸ்னஸ் போகிறவங்க, எங் அவங்களால முடியலனமோ கண்டிப்பாக கிருத்திகை சஷ்டி திதி அன்னைக்கு கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். அதுவுமே நீங்கள் பால் வச்சு தான் பண்ண முடியல அப்படின்னா சுத்த தண்ணி, அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது. சுத்த தண்ணியில் நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் கும்பிடலாம். முருகரை பொறுத்த வரைக்கும் நீ இதை தான் பண்ணணும், நீ இதை தான் பண்ணணும், பணம் இருக்கிறவங்களுக்கு தான் செய்யணும், பணம் இல்லை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவரை மனசில் நினச்சிட்டு சரவணபவா, ஓ முருகா, முருகா நீ இருக்க அப்படின்னு நினச்சி நம்ம செய்யும் போது அதுக்கான பலனே வேறு. இதுதான், அதுதான் வழிமுறையே கிடையாது.
இப்போது தைப்பூசத்துக்கு விரதம் பற்றி சொன்னீங்க. இதில் ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் என்னென்ன முறையில் இது செய்யணும்? பெண்களும் மாலை அணியலாமா? அப்படி மாலை அணிஞ்சாங்க அப்படின்னா அவங்க இதில் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்?
டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து நமக்கு தைப்பூசம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்குது. அதில் நானுமே டிசம்பர் இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒன்றாந்தேதி மாலை போடுறதா இருந்தது. சில பல காரணத்தால் மாலை போட முடியல. ஏன்னா லேடிஸால் கண்டினியூஸாக மாலை போட்டுட்டு இருக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க பதினோரு நாள் மாலை போடலாம் ஒன்றாந்தேதி. அந்த ஒன்றாந்தேதி போட முடியாதவங்க இப்போ நாலாந்தேதி கிருத்திகை போச்சு, அன்னைக்கு மாலை போடலாம். நானுமே மாலை போட்டிருக்கேன். அதுவும் முடியாதவங்க அன்றைக்கி தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு, முருகா இன்னைக்கு நான் எந்த காரியத்துக்காக விரதம் இருக்கேனோ அதை மனசார அவர் முன்னாடி நின்று சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுடைய உடல் பொறுத்து, நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க இல்லை மாத்திரை மருந்து எடுக்கிறவங்கன்னா நீங்கள் உங்களால் என்ன முடியும் பால் பழமோ அதை எடுத்துகிட்டே இருங்க.
இல்லை முழுசாக முருகர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா, இருக்க முடியும்னா நீங்கள் உண்ணாவிரதம் கூட இருக்கலாம். விரதம்ன்றது ஒரு பாட்டு தான் சார். விரதம்ன்றது எல்லாம் நினச்சிருக்காங்க விரதம்னா சாப்பிடாம இருக்க தான் விரதம். அப்படி கிடையவே கிடையாது. நம்மளுடைய மனசு சுத்தமாக இருக்கணும், அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதுதான் விரதம்.
விரதம் ரெண்டு வகையில் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க.
ரெண்டில் நிறைய இருக்குது.
சாப்பாடுங்கிறது வந்து நீங்கள் சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்குமான ஒரு டைம் பீரியடில் பெரும்பாலும் நான் பார்த்துருக்கிறது என்னென்னா துளசி தீர்த்தமும் இல்லை இளநீயில் தேங்காய் தண்ணீரோ கொஞ்சம் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ம் ம்
நீங்கள் அந்த மாதிரி எதுவும் சொல்வீங்களா?
ஆ முருகருடைய விரதம்னாலே மிளகு. மிளகு நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு ஆறு மிளகு எடுத்துட்டு நீங்கள் ஆறு வேளையாக பிரிச்சுக்கோங்க. அது பிரிச்சுட்டு கூட காலையில் குளித்த உடனே ஒரு மிளகை சாப்பிட்டுட்டு, முருகா இன்றைக்கி நான் விரதம் இருக்க போகிறேன், இதுதான் என்னுடைய இது அப்படின்னு சங்கல்பம் எடுத்துகிட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எவ்ரி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு மிளகா நீங்கள் சாப்பிட்ருங்க. தண்ணி குடிக்கிறவங்க தண்ணி குடிக்கலாம், இல்லை பால் பழம் எடுத்துக்கிறவங்க பால் பழம் எடுத்துக்கலாம். இல்லை முடிஞ்ச அளவுக்கு சமைக்காத உணவு எடுத்துக்கிறது தான் விரதத்துக்கு நல்லது.
பழம்னா அதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்கா?
சிட்ரிக் பழம் எடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக விரதம் முடிச்சுட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் அபிஷேகம் பார்த்துட்டு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுங்க.
ம்
இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா பஞ்சாமிர்தம் உங்கள் கைப்படவே நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்து அதை வாங்கி தானம் கொடுங்க.
ம்
அதை விட பலன் வேறு எதுவுமே கிடையாது. அதை பண்ணலாம் நம்ம.
ம்
நீங்கள் வீட்டில் இல்லை என்னால் போக முடியாது வெளியூர்லலாம் இருக்கீங்க அப்படின்றவங்க வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்புகழ் படிங்க, வேல்மாறல் படிக்கலாம், பஞ்சாமிர்தம் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். அந்த மாதிரி அந்த பதிகம்லாம் படித்து முடிச்சுட்டு உங்களோட விரதத்தை முடிங்க. அந்த விரதம் முடிக்கிற டைம் தான் சொல்லியிருக்கேன், ஏழுலேருந்து எட்டுக்குள்ளே பண்ணுங்கள். ஏன்னா பௌர்ணமி திதி ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்கு தான் நமக்கு ஆரம்பிக்குது.
ம்
ஆனால் இது தை பூசம்ன்றனால அங்கேயே நமக்கு பூச நட்சத்திரம் வந்துடுது. ஸோ அப்போ நம்ம பூச நட்சத்திரமும் இருக்கணும், பௌர்ணமியும் இருக்கணும்னா ஏழுலேருந்து எட்டுக்குள்ளே சொல்கிறேன்.
சரி, தைப்பூச நாளில் என்னெல்லாம் வந்து தவிர்க்கலாம்?
மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஜென்ஸாக இருந்தாங்க அப்படின்னும் போது அந்த தண்ணி சாப்பிட்றது அதெல்லாம் வந்து தவிர்த்திடலாம்.
ம்
முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் விட நம்ம அடுத்தவங்களை பற்றி புரளி பேசாமல் இருக்கிறது ரொம்பவே தவிர்த்துக்கணும்.
ம்
அதுதான் விரதன்ற பேரில் இருந்துட்டு ஃபோன் பண்ணி ஏ இந்த வீட்டில் இது என்ன ஆச்சு அது என்ன ஆச்சு அதெல்லாம் சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது.
ம்
அதுக்கப்புறம் நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கு சார். பா எப்பயுமே விரதம், நான் விரதம் இருக்கேன் விரதம் இருக்கேன் விரதம் இருக்கேன் முதல்ல சொல்கிறத நிறுத்திடணும்.
ம் ம் ம்
நிறுத்திட்டு நம்ம நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை செய்யலாம்.
தைப்பூசத்துக்கு எல்லா இடங்கள்லையும் முருகன் கோயில் நிறைஞ்சிருக்கு. எல்லா கோயிலையும் நம்ம போய் பார்க்கலாம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இப்படி ஒரு கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதையாவது சொல்வீங்களா?
பூச நட்சத்திரம் இருக்கக்கூடியது கடகராசி.
ம்
நீங்கள் எப்பயுமே நம்ம வந்து பூச நட்சத்திரம் சனி பகவானுடையது. கால் நடந்து நம்மளுடைய உடல் அசதியாகி அந்த முருகரை போய் பார்த்தாலே நமக்கு புண்ணியம்தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியது பழனி. நம்ம எது கொஞ்சம் தூரமாக நடந்து போகிற மாதிரி இருக்கோ அந்த முருகர் கோயில். தோரணமலை, தோரணமலையெல்லாம் பழனியை விட ஜாஸ்தி.
ம்
முருகர் இன்னமும் அங்கே வாழ்ந்துட்டுருக்காருன்னு சொல்கிறாங்க. தோரணமலை தென்காசி பக்கத்தில் இருக்க தோரணமலை.
ம்
அதே மாதிரி பழனி இருக்குது. திருத்தணி போகலாம்.
ம்
இந்த மாதிரி முருகர் கோயில் ஆறுபடை வீடு எல்லா முருகர் கோயிலுக்குமே.
தைப்பூசம்னாலே வந்து பழனியில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ பழனி முருகனை பற்றியும் தண்டாயுதபாணி பற்றியும் சொல்லுங்கள். அவரை அன்றைக்கி தரிசனம் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது சிறப்பான நேரம் இருக்கா?
தைப்பூசம் அன்னைக்கு தரிசனம் பண்ணுறது அன்னைக்கு முழுசாகவே நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனால் பழனி முருகருக்குன்னு ஒரு சீக்ரெட் இருக்குது. என்ன அப்படின்னா, அவரை இந்த நாளில் போய் நம்ம தரிசனம் பண்ணும்போது நமக்கு தைப்பூசம் இல்லை, எவ்வளோ விரதம் இருந்து போய் த தரிசனம் பண்ண பலனை கொடுக்கும். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் நீங்கள் போய் பழனி முருகரை தரிசனம் பண்ணி உங்களை வேண்டிய வரங்களை கேளுங்க, அள்ளி அள்ளி கொடுப்பாரு.
பழனி முருகர் கோயில் அப்படின்னும் போது முக்கியமாக ஒரு கேள்வி எழுது. அங்கே திருஆவினன்குடியும் இருக்குது, பழனி மலை மேலேயும் தண்டாயுதபாணி சுவாமி இருக்கார். பெரும்பாலும் போகிறவங்க எல்லாருமே மலை மேலே போய் தண்டாயுதபாணி சுவாமி பார்ப்பாங்க.
மலை மேலே தான் போகணும்,
திருஆவினன்குடி வந்து முருகனை தரிசனம் பண்ணுறதில்ல.
போக மாட்டாங்க.
அது சரியா?
இல்லை, திருவானங்குடி போயிட்டு தான் மேலே போய் முருகரையே பார்க்கணும்.
திருஆவினன்குடி தான் வந்து அறுபடை வீட்டில் ஒரு வீடு இல்லையா?
மூணாவது வீடு அதுதான்.
ம் ம்
ஆனால் பரிய நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை.
ம்
ரெண்டாவது, நீங்கள் அங்கே போயிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம மேலேயே முதல்ல போகணும்.
ம்
ஒன்று. ரெண்டாவது, திருவண்ணாம் திரு ஆவினங்குடியில் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். நீங்கள் அங்கே போய் ஒரு நாற்பது நிமிஷம் உட்காந்துட்டு வாங்களேன், ஆறுபடை வீட்டுக்கும் போன பலன் நமக்கு அங்கே கிடைக்கும். ஆறுபடை வீட்டுக்கும் நம்ம அந்த அந்த ஒரு நாள் நம்ம போயிட்டு வந்த பலன் அங்கே கிடைக்கும் நமக்கு. நம்ம சொல்கிறது பா கேட்குறத விட உணரும் போது தான் அதனுடைய மதிப்பு தெரியும். நீங்கள் அந்த கோவிலுக்குள்ளே உள்ளே போய் உட்காந்து ஒரு நாற்பது நிமிஷம் முருகரை நினச்சி வாங்க, உட்காந்துட்டு வாங்க. நம்ம மேலே போயிட்டு வந்த மாதிரியும் இருக்கும், திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும், ஆறுபடை வீட்டுக்கும் போயிட்டு வந்த பலன் நமக்கு கிடைக்கும்.
நீங்கள் முருக வழிபாட்டுக்கு வந்து நிறையா இப்போது திருப்புகழ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, கந்த சஷ்டி இதெல்லாம் சொன்னீங்க. பட் உங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு பாட்டு இதை நான் எப்போவுமே ஜபிச்சுட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா?
நாள் என் செய்யும் கோல் என் செய்யும் அந்த வரியை நான் இது பண்ணவே மாட்டேன். எங்கள் வீட்டில் காலையில் எந்திரிச்சதுமே அதை தான் ஃபஸ்ட்டு அது போட்டுட்டாலே போதும். இன்றைக்கி நாள் என்ன, நாள் இருந்தால் என்ன, கோல் இருந்தால் என்ன, முருகன் இருக்கார் நம்ம கூட, எல்லா நாளுமே நமக்கு நல்ல நாள் அப்படின்ற மாதிரி தோணும்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறது என்ன, காலையில் எந்திரிச்சதுமே இந்த வரியை போடுங்க.
ம்
இந்த வரியை போட்டுட்டு கந்தசஷ்டி போட்டுட்டு உங்கள் வேலையை ரொட்டீனாக பாருங்கள்.
ம்
நம்ம பிள்ளைங்களை நம்ம வளர்க்கும் போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நம்ம பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க.
ம்
அம்மாங்க சொல்கிற நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், நம்ம பசங்க வந்து நம்ம பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, நம்ம பண்ண மாட்டோம். நம்ம எப்படி கொண்டு போகிறோமோ அப்படி தான். நீங்கள் அந்த அந்த பதிகத்தையோ அந்த கந்தசஷ்டியோ பசங்க படிக்க சொன்னால் படிக்க மாட்டாங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் போட்டுருங்க, ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் அது அவங்க காதில் விழ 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 ஒரு நாள் அவங்களே பாடுவாங்க, அவங்களே படிப்பாங்க.
இல்லை, எனக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒன்று, பீயிங் அன் ஆஸ்ட்ராலஜர் கோல் என்ன செய்யுங்கிற ஒரு வார்த்தை நீங்களே யூஸ் பண்ணுறீங்க. தென் அது கொஞ்சம் யூனிக்காக இருந்தது.
நான் ஜோ ஜோதிடமே பார்க்குறதில்ல, செய்ய jothidam பார்க்குறேன், சாரி, என்னோட ஜாதகத்தை நான் பார்க்கறவே இல்லை.
ம்
ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு நைன் இயர்ஸ் ஆச்சு.
ம்
என் ஜாதகத்தையும் நான் பார்க்கல, எனக்கு ஜாதகமே இல்லை, கிழிச்சு போட்டுட்டேன், அவ்வளோதான்.
ம்
என்றைக்கு நான் முருகரோட காலை பிடிச்சேனோ எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்கள் தான் நல்ல நாளோ கெட்ட நாளோ எல் எந்த வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு உடம்பு முடியல. ஜாதக ரீதியாக போகும்போது நமக்கு அது வேறு மாதிரி போகும் அப்படி கட்டின்னு. ஆனால் எனக்கு அதையுமே மிராக்கல் என்னுடைய முருகர், நான் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்கப் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வந்தேன். கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு யூட்ரஸில் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு பயங்கர பயம், ஒரே அழுக, மூணு நாள் சாப்பிடல, ஒன்றும் இல்லை. நான் தான் அஸ்ட்ராலஜராக இருந்தால் நான் தான் தெளிவாக இருந்தாலுமே ஒரு பயம். ஏன்னா நமக்கு யாருமே இல்லை, நம்மளை விட்டு நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம குழந்தை தனியாக நிற்பா, அவளுக்கு ஒன்றுமே தெரியாதேன்ற ஒரு பயங்கர ஒரு அழுகை. எனக்கு ஒன்றுமே முடியவே இல்லை. நான் அந்த அப்படியே அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு நேராக திருச்செந்தூர் தான் போனேன். போயிட்டு கடைசியில் நீங்களும் என்னை கைவிட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு முருகரை பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட்டை கொண்டு போய் டாக்டர் கிட்ட காமிக்கிறேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஃபைபர் கட்டி தான், நீங்கள் ஏன் குழப்பிக்கிறீங்க? ஆனால் என்னுடைய ஜாதக பிரகாரம் எனக்கு கட்டி இருக்குது, வரும், அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்னு என் ஜாதகத்தில் இருக்குது. இது நான் சொல்கிறது ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குறப்போ.
ம்.
நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நம்மளோட ஜாதகம், நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட ஜாதகம் இருந்தால் ஃபஸ்ட் நம்ம பார்ப்போம்.
ம்.
ஆனால் அதையுமே மாற்றக்கூடிய தன்மை நமக்கு முருகருக்கு இருக்குன்றது சொல்ல வரேன். முருகரை நம்ம வணங்க ஆரம்பிச்சிட்டாலே ஜாதகம் பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன் நான்.
இன்னைக்கு வந்தோம். முருகருக்கு பல அவர் ஆக்சுவலாக வந்து அவர் அவரோட அபிஷேகம் பார்க்குறது, அவரோட அலங்காரம் பார்க்குறதுங்கிறது வந்து பக்தர்களுக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த அலங்காரம் பார்த்தா ஏதாவது ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் ஏதாவது சொல்வீங்களா?
ராஜ அலங்காரம் எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
நான் வந்து ஆண்டி அலங்காரம் பாருங்கன்னு சொல்லுவேன். ஆண்டி அலங்காரம் பாருங்கள், ராஜ அலங்காரம் பாருங்கள், ரெண்டுத்தையும் பார்த்துட்டு வாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா நம்ம பிறக்கும்போது எப்படி இருந்தோம் அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் ஆண்டி அலங்காரத்தில் இருக்கார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க ஆண்டி அலங்காரம் பார்த்துட்டோமா அப்படின்னு நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு. நாங்கள் அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்டி அலங்காரத்தையும் பார்க்கணும், ராஜ அலங்காரத்தையும்.
ம். ம்.
ஸோ நம்ம கீழே இருந்து நம்மளை மேலே தூக்கி விடக்கூடிய அலங்காரம் தான் ராஜ அலங்காரம். ஸோ ரெண்டு அலங்காரத்தையும் பாருங்கள் பழனிக்கு போனால்.
ம்.
அப்படி நம்ம திருச்செந்தூருக்கு போகும்போது கண்டிப்பாக சாயந்தரம் மார்னிங் எப்படி விஸ்வரூபம் தரிசனம் இருக்கோ அதே மாதிரி சாயந்தரம் க்ளோசிங் தரிசனமும் இருந்து பார்த்துட்டு வாங்க.
இப்போ சிலர் சொல்லுவாங்க, இந்த ஆண்டி கோலத்தில் தரிசா வந்து நம்மளோட வழக்குகள்லாம் தீரும், நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்
ஸோ உங்களோட ஒப்பீனியன் அதை பற்றி என்ன?
அப்படி வந்து சொல்கிற மாதிரி தெரியலையே. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஆஹா ஆண்டி கோலத்தை பார்த்துட்டேன்னா என்னை ஆண்டியாக்கிட போகிறார் முருகர் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
பட் இப்போ ஒரு வேளை வேணால் கொஞ்சம் மாற்றம் வரலாம், கிடையாது.
ம். ம்.
ஆண்டி கோலத்தை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன் அப்படின்னா அவர் ஆண்டியாக நிற்கும் போது, இப்போ ஒரு குழந்தைய வந்து யார் முதல்ல பார்ப்பாங்க?
ம். ம்.
ஆண்டியாக இருக்கும்போது தாய் தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு தரிசனம் நமக்கு அவர் கொடுக்குறாரு.
ம்.
அப்போது அந்த நேரத்தில் நம்ம கேட்கும் வரம் எல்லாத்தையுமே கொடுப்பார். அதை முடிச்சுட்டு இருந்து நம்ம ராஜ அலங்காரத்தையும் பார்த்துட்டு வாங்க.
ம்.
அபி நமக்கு அபிவிருத்தியான பலனை கிடைக்கும்.
தண்டாயுதபாணி சுவாமிக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம். ஏன்னா அவரே வந்து நவபாஷாணத்தானவர். அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுக்கும் அந்த அபிஷேக தீர்த்தம் நமக்கு கிடைக்கிறதுக்குமான பலன்கள் என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்மளுடைய நோய் தீரணும் அப்படின்னா நம்ம அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிறது ரொம்பவே முக்கியம்.
ம்.
அதுக்கு உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை வாங்கி கொடுங்க. நீங்கள் அது வாங்கி கொடுக்கும்போது அதில் அந்த அபிஷேகம் பண்ணுறதுக்கான பொடி இருக்கும், அந்த பொடி வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நீர்முள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்குது. அந்த நீர்முள்ளி மூலிகையை வாங்கி கொண்டு போய் அந்த அபிஷேகத்துக்கூட கொடுத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை வாங்கி நீங்கள் ப அருந்தும் போதும் நமக்கான நோய் வந்து தீரும்.
பழனியில் ரொம்ப இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து முருகரோட கௌஸ்துபம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு அவரோட அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த இது கொடுப்பாங்க.
என்னது? ம் ம் ம்
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ம்
பக்தர்களுக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி பெரும்பாலும் ரொம்ப ரேர் ஆகிடுச்சு அது கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் கேட்குறது. அப்படி அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கா?
அதை புக் பண்ணி தான் வாங்கணும்.
ம், அப்படி ஒரு சிறப்பு இருக்கா அந்த இதுக்கு?
ஆ இருக்குது. அதே மாதிரி அந்த சிறப்பு வாய்ந்தது நம்மளுடைய பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ஆறுபடை வீட்லேயும் பழனியோடைய இது கொடுக்குறாங்க நமக்கு.
ஓகே.
நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் அந்த காணிக்கை கொடுத்தோன்னா கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஃபுல்லாக வச்சுருக்கக்கூடாது.
ம்
நாற்பத்தெட்டு நாள் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு உங்கள் நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக வே வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை மனசில் வச்சுக்கிட்டு அதை வாங்கிட்டு வந்து ஒரு பாக்ஸ், ஒரு மரப்பெட்டி ஆன அதுக்குள்ளே அதை வச்சுட்டு அது கூட ஒரு பூ வச்சு மூடிட்டு முடிஞ்சால் நீங்கள் பூஜை பண்ண முடிஞ்சால் பூஜை பண்ணுங்கள்.
ம்
இல்லை விர அந்த இது வச்சுருக்கும் போது நம்ம விர நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. விரதம் எப்படி கண் அனுஷ்டிக்கிறோமோ அதே மாதிரி தான் பண்ணணும்.
ம் ம்
பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நீங்கள் திருச்செந்தூரோ இல்லை கடல்லையோ ஏதோ ஒரு கடலில் கொண்டு போய் அதை விட்டுறணும்.
இல்லை பழனியில் எடுத்துகிட்டு வந்தாலும் கூடமா?
எங்கே எடுத்தாலுமே கடலில் தான் விடணும். அது
தைப்பூசத்தன்னைக்கு என்ன மாதிரியான நைவேத்தியம் வந்து நாம் வச்சு படைக்கலாம் முருகருக்கு?
முருகருக்கு பால் தான் வைக்கணும். வள்ளி தெய்வானை கல்யாணம் பண்ணதுனால நம்ம வந்து தேன் தினைமான் வைக்கலாம் வைக்கலாம். ஏன்னா முருகருக்கு பிடிச்சதே அதுக்காக தான் வள்ளியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அந்த தேனும் தினைமாவுக்காக தான்.
ம் ம்
அதை நம்ம வைக்கும்போது நமக்கு நம்ம வேண்டியது அனைத்துமே கிடைக்கும்.
ம் ம்
பஞ்சாமிர்தம் வைக்கலாம். சக்கோணம் கோலம் கண்டிப்பாக போடணும்.
ம்
சக்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபம் ஏற்றி வச்சு அதில் சரவண பவா அப்படின்னு சொல்லி எழுதி நடுவில் ஓம் போட்டு உங்களுடைய பிரார்த்தனையை அதில் கண்டிப்பாக நெய் விட்டு தான் ஏற்றணும்.
ம் ம்
எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் விட்டு தான் ஏற்றணும்.
ஓகே.
ஏற்றி தீபம் ஏற்றிட்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை சங்கல்பம் வச்சு நீங்கள் வேண்டுதலை நிறைவே உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுனதும் நீங்கள் அதுக்கு ஒரு வச்சுருப்பீங்கள்ல பிரார்த்தனை செய்கிறேன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த தைப்பூசத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்.
தைப்பூச திருநாள் பற்றியும் முருக வழிபாடு பற்றியும் நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நேயர்களும் வந்து நீங்கள் சொன்ன விரத முறைகளை கடைப்பிடிச்சு அவங்களும் பலன் பெறுவாங்க அப்படின்னு நம்பலாம். Thanks ma'am.
நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பிரபஞ்சத்துக்கு நன்றி, முருகருக்கும் நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.